அவ போயிட்டு போறா. வா ஹாய் பாய்ங்கிற பாருங்க.
ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து நடையில போய் நம்ம பால் வாங்க போறோம். பைக் இருக்கு. ஸோ நான் நடந்து போறதை பார்த்து நிறைய பேர் என்ன என்னாச்சு பைக் பைக் என்னாச்சு பைக் என்னாச்சு. ஏன்னா நம்ம வந்து அப்படியே பைக்லேயே போயிட்டு பைக்லேயே தான் வருவோம். இன்னைக்கு நடந்து போறனால எல்லாருமே ஆச்சரியமா கேட்குறாங்க. தர்ணிஸ் நானும் போயிட்டு இருக்கோம். தியா எங்களுக்கு முன்னாடி சைக்கிளில் போயிட்டு இருக்கா.
எதுக்குன்னா தியா பிராக்டிஸ் பண்ணாதான் பால் கடை படிக்கும்.
இல்லை, அதுவும் இல்லாமல் நாங்கள் பைக்கில் போனோம், சைக்கிள் எடுக்க போனோம். சைக்கிள் வந்து மழையிலேயே கிடந்துச்சுல வெளியே. அதனால் இப்போ வந்து கொடுத்துருந்தோம், எல்லாமே டைட் பண்ணி கழுவி கொடுங்க அப்படின்னு வந்து கொடுத்துருந்தோம். எல்லாமே டைட் பண்ணி செயின்லாம் மாட்டி சூப்பராக வந்து கொடுத்துட்டாங்க. ஆயிலெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா செயின் மழையில் கிடந்து அதை எதுக்கு இழுத்துட்டு வர, இந்த குச்சி கிடக்கல அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரோம். அதனால் செயினில் வந்து துருவெலாம் பிடிச்சிருந்துச்சி. அதனால் ஆயிலெலாம் போட்டு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் தர்ணிஸோட சைக்கிள் கிடைக்கல. அதனால தான் சார் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அவனோட சைக்கிள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சைக்கிள் கடையில் இருக்குது. அவங்க வந்து முதலே காற்றடிச்சு வால் டியூப்லாம் போட்டு வச்சுருந்தாங்களாம். என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பஞ்சர் ஆயிடுச்சான். அதனால் காற்று இறங்கிடுச்சு. நான் பஞ்சர் ஓட்டி வைக்கிறேன், காலையில் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. ஃபுல்லாக அது ஃபுல்லாக என் நெடுவையும் இங்கெல்லாம் வந்து வேலியெலாம் வைக்க மாட்டாங்க.
ஏன்னா இது கிராமம்.
எப்படின்னா இது கிராமம், வேலிலாம் வைக்க மாட்டாங்க. வேலினா வந்து இந்த மாதிரி செடி கொடி தான் வந்து வைப்பாங்க. மேக்ஸிமம் இங்கே வந்து செம்பருத்தி பூ தான் இருக்கும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக கடைசி வரைக்கும் எங்கள் வீட்டு வரைக்குமே எங்களுக்குமே வேலி வந்து செம்பருத்தி பூ தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இங்கே நிறைய செம்பருத்தி பூ செம்பருத்தி இலையெல்லாம் கிடைக்கும்.
நான் கையெடுத்துக்கோ.
இங்கே இருங்க, புளி மரத்துலேருந்து சுட்டுட்டான். ஐயோ ஐயோ திருடிட்டாங்க, வாங்க புளியங்க திருடிட்டான்,
ஒண்ணு புரியல, ஒழுங்கா
சிரிக்கிறான். தியா வந்து ஓட்டிக்கிட்டே வரா. அதனால தனிஷ் வந்து சைக்கிள் ஓட்ட முடியாதுன்னு ரொம்ப ஃபீல்டில் வராரு. இல்லைன்னா அவரு தான் சைக்கிள் எடுத்து சல்லு சல்லுன்னு பறப்பாரு. ஏன் இவ்வளோ இறங்கி இறங்கிடுற, ஓட்டிக்கிட்டே இருக்கையில டபக்குன்னு இறங்கிடுறான்.
படிக்க விடு, நான் விடுறேன்.
ஏன்னா விழுக்குதாக்குன்னு அவன் நினச்சிட்றான். சைடு சைடு டயர் இருக்குல்ல, அதில் வந்து லேசாக அப்படி சாயறனால விழுந்துருதோ அப்படின்ட்டு வந்து டபக்குன்னு இறங்கிடுறான். சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு போயிட்டு இருக்கா.
இறங்க விழுந்துடுறோம்.
ஆனால் தர்ணிஷுக்கும் தியாவுக்கும் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையா, சனி ஞாயிறு ரெண்டு நாள் மட்டும்தான் வந்து லீவு. திங்கக்கிழமை மறுபடியும் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும்.
அம்மா பால் குடிக்குதா? குடிக்குதா?
அப்புறம் தர்ணிஷ் மறுபடியும் சைக்கிள்லாம் எடுக்க மாட்டான். இப்போதான் சைக்கிள் ரெண்டையும் நம்ம ரிப்பேர் பார்த்தோம். மறுபடியும் சைக்கிள் அப்படியே போட்டாச்சுன்னா மறுபடியும் ரிப்பேர் பார்க்கணும்.
வா, நீ கைய விடுவா. நீ ரெண்டு பேசிட்டு கடைய
ஆனால் சனி ஞாயிறில் வந்து ஓட்டலாம். அன்னைக்கு வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்துருவாங்க.
ரெண்டு நாள் கிடைக்கும்.
அப்படி தானே தர்ணிஷ்?
ஆமாடா,
சனி ஞாயிறில் ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்துருவாங்க.
வாய மூடிட்டு நல்லா வந்துட்டு வா.
சரி வாங்க, பால் கடைக்காரவங்க அங்கேருந்து பார்த்துட்டே இருக்காங்க, பால் வாங்கிட்டு வந்துடுவோம். வீட்டில் இருக்க சரி சும்மா காலுக்கு வாக்கிங் கொடுக்கலாம் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கோம்.
போ, உனக்கு வேலை.
ஆ பால் பாக்கெட் வாங்கிட்டோம், டீ போட போகிறோம். அந்த அக்கா வந்து சொல்லிக்கிட்டே பின்னாடி வராங்க.
ஏய் நவுரு, அம்மா தண்ணி உடைக்கிறோம்.
பால் கடைக்காரக்கா சொல்லிட்டே வராங்க, என்ன இன்னைக்கு நடக்குதே, பைக்ல தானே பரப்ப அப்படின்னு கேட்குறாங்க.
ஏய் நவுனு போடா,
நான் வந்து வாடா வராடா ஆ வா,
நான் விட போறேன்.
பால் வாங்கிட்டோம். சாயந்தரம் பால்.
எனக்கு என்ன தோணுது, நதியா வழிய விடுங்கிறாங்க தானே, அதுக்கு என்ன தோணுதுன்னா
என்ன தோணுதுன்னா புளியங்காய் திங்கணும்னு தோணுது.
சைக்கிளை வந்து பாப்பா ஓட்டிகிட்டே போகிறான். ரெண்டாவது நம்ம வந்து இப்போ டீ வைக்கிறதுக்கு வந்து சாயந்தரம் கால் லிட்ரு பால், இது வந்து பசும்பால் பத்து ரூபா.
பால் வாங்கிட்டு போ.
பாலை காட்டவுமே இதாகுது.
என்னது வாங்க.
போ பாப்பா. காலையில் வாங்குறதுக்கு வாளியை வந்து வச்சுருவோம். அந்த வாளியில் வந்து அரை லிட்ரு ஊற்றி வச்சுருவாங்க. இது வந்து சாயந்தரம் பால் கால் லிட்ரு.
எனக்கு
இப்போ நாங்கள் போய் காஃபி வச்சு ஆளுக்கு அரை அரை டம்ளர் குடிப்போம்.
போ. வேணாம்.
இங்கே எல்லாருமே வந்து கிராமத்தில் நிறைய பேர் மாடு வச்சுருப்பாங்க.
நான்
மாடு பாலெல்லாம் கறந்து கொண்டு வந்து அவங்கள்ட்ட ஊற்றிடுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் வாங்குறவங்க எல்லாருமே வந்து வாங்கிக்கலாம்.
ஓ பிரியாமா இங்க இல்லையா?
நீங்களாம் பசும்பால், உங்களுக்குலாம் பசும்பால் பிடிக்குமா பாக்கெட் பால் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நில்லு தியா, வழிய விடு வழிய விடுன்னு சொல்லுதானே, அது என்ன தோணுதுன்னா வழிய விடுறா வழிய விடுறா யானை வருதுன்னு. அதவா
அந்த பாட்டு ஞாபகம் வருது. ஏ மெதுவா இறங்குறா பார்த்தீங்களா? அந்த டயர் டயர் சைடில் இருக்கையிலே ஆனால் இறங்கிடுறா. ஏ ஏ ஏ விட்றா, விழுந்துற பாரு. ஆ ஓட்டு மணி. இங்கே பாருங்க, நிறைய செம்பருத்தி பூ, நிறைய செம்பருத்தி செடி தான் இருக்கும்.
அது திங்கலாமே.
ஒழுகுதோ இல்லை மேலே ஊற்றுனது இதாகுதா இல்லை மேலே நான் பிடிச்சிருக்கேன். இங்கே எப்படி பிடிச்சிருக்கேன், இப்படி அமுக்கவும் உழுகுது. அதான் இங்கே கட்டியிருக்காங்கல்ல, அது மேலே கொஞ்சோண்டு பால் இருக்கிறது ஒழுகுது. போமா.
ஓ
அந்த அக்கா கூட கேட்டீங்க கேட்டாங்க, ஆனால் முன்னாடியே கேட்டுட்டாங்க, இது என்ன இன்னைக்கு நடக்குது ஆளு அப்படின்னு கேட்டாங்க. நாம் வந்து எப்பயுமே பைக்கில் தான் வருவோம், பைக்கில் தான் போவோம். அதனால தான் கேட்குறாங்க. சரி இன்னைக்கு தியா சைக்கிள் ஓட்டணும்னா அப்படியே அவளையும் ஓட்டின மாதிரி இருக்கும், நம்மளும் வந்து பால் பாக்கெட் வாங்கின மாதிரி இருக்கும், அப்படியே வந்து காலுக்கு வாக்கிங் கொடுத்த மாதிரியும் இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு புளியங்காய் இருக்கான் மேலே வந்து புளியங்காய் மரம், இது புளிய மரம். தனிஷ் இருக்கிற இடத்துல செம்ம லொக்கேஷனாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இலைக்கும் அதுக்கும். வாடா டே, அவன் முன்னாடி போயிட்டாடா. பாப்பா ஓரமாக நின்று நான் அம்மா பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும். பாருங்க, நான் சொன்னேன்ல நிறைய வீட்டில் செம்பருத்தி பூச்செடி இருக்கும். நீங்கள் பாருங்க, நிறைய செம்பருத்தி பூச்செடி தான் இருக்கும். எங்கள் பாப்பா போயிட்டு இருக்கா. இங்கே பாருங்க, அடுத்த புளியங்காய் எடுத்துட்டோம்டா. எங்க காட்டு புளியங்காய். ஆ நான் கேட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு வந்து பாக்கெட் பால் பிடிக்குமா பசும்பால் பிடிக்குமான்னு கேட்டேனே. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எங்களுக்கு வந்து உனக்கு என்ன பால்டா பிடிக்கும்?
எனக்கு பசும்பால்
பசும்பால் தான் பிடிக்கும். பசும்பால் பிடிக்கும். எறும்பால் பிடிக்காதா? இதே உனக்கு பசும்பால் பிடிக்குமா பாக்கெட் பால் பிடிக்குமா?
பாக்கெட் பால்.
ஐயா ஐயா நல்லாவே இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் நாங்கள் யாருமே வந்து பாக்கெட் பால் வாங்க மாட்டோம்.
ஆமா,
எப்பயாவது அவசரம் பால் இங்கே கிடைக்கல அப்படின்னா மட்டும்தான் பா பாக்கெட் பால் வாங்குவோம். மற்றபடி பசும்பால் மட்டும்தான் வாங்குவோம் நாங்கள்.
பாக்கெட் பால் ஓரளவு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காத மண்டையை நல்லா சொறி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் காஃபி வச்சுட்டு குடிக்கிறோம். இதோட விலாகை வந்து முடிச்சுக்கிறோம். ஏன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா, அதனால. ஓகே, சொன்ன மாதிரி பசும்பாலா பாக்கெட் பாலா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மறந்தாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாய்.
பாய்
இங்கே பாருங்க செம்பருத்தி பூ எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? பாய்.
பாய்.